பாக தேர்வில் நம்ம அறுபது மார்க்கு கீழே எடுத்தோம்னா நம்ம டபுள் ஸ்டார் கட்டாயம் போட்டிருக்க வேண்டிய அவசியம் இருக்கு ஸோ அப்படி இருந்தால் மட்டும் தான் நமக்கான வேலையை நம்ம உறுதிப்படுத்திக்க முடியும் அதனால தான் முப்படை பயிற்சி மையத்தில் பிசிக்கல் ட்ரைனிங் ஆரம்பிக்க போறாங்க எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினான்காம் தேதி அதாவது காவலர் தேர்வு முடிந்த மறுநாள் பிசிக்கல் ட்ரைனிங்கான அட்மிஷன் தொடங்க போது ஸோ டிசம்பர் பதினாலுல இருந்து பதினேழு வரையும் தாங்க அட்மிஷன் தொடங்க போது ஏன்னா இங்க வந்து லிமிடெட் சீட்ஸ் தாங்க இருக்கு பிகாஸ் வந்து லாஸ்ட் டைம் கோச்சிங்கே நிறைய பேர் சேர்ந்துட்டீங்க ஸோ அதுக்கப்புறமா எங்களால் வந்து சில பேரை சேர்க்க முடியாத காரணங்கள் கூட இருந்தது அது நீங்களே அனுபவி பட்டுருப்பிங்க அனுபவிச்சிருப்பீங்க ஸோ சேர்க்க முடியாத ஒரு சில காரணங்களால தான் வெளியே போனாங்க ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மூணு நாள் தான் நாங்கள் அட்மிஷன் வச்சிருக்கோம் ஸோ அந்த அட்மிஷன் அந்த தேதிக்குள்ளே அட்மிஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கல் ட்ரைனிங் ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் ஓகேங்களா ஸோ இதுதான் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம் அதோட இன்றைக்கி டெஸ்ட் நம்பர் டென் ஓகேங்களா டெஸ்ட் நம்பர் டென் இன்னைக்கு நடக்க போது அதுக்கான கொஸ்டின் பேப்பர் தான் நாங்கள் பிடிஎஃபாக வச்சிருக்கோம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பாக்ஸில் பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கோம் ஸோ மறக்காதீங்க காய்ஸ் கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட்டை பத்திரமா எழுதுங்க கண்டிப்பாக எழுதுங்க ஈஸியாக கிளியர் பண்ணிடுவீங்க என்னை பொறுத்த இந்த டெஸ்ட்டு ஒரு டெஸ்ட்டே இல்லைங்க ஈஸியாக முடிச்சுட்டு பத்து டெஸ்ட்டு முடிச்சிருக்கீங்க ஸோ இதுக்கப்புறமா நாங்கள் ஒரு பதினோராம் தேதி போல வரையும் டெஸ்ட்டு போடுறோம் ஒழுங்காக அட்டன் பண்ணி நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணுங்கள் காய்ஸ் அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ அட்டன் பண்ணிவிட்டு சொல்லுங்கள் மதியம் டிஸ்கஷன் வீடியோ வரும் தேங்க் யூ